சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் மிகப்பெரிய கண்டம் ஒன்று நான் சொல்லும் இந்த தேதியில் வரப்போகின்றது. யாருடன் இது நடத்தப் போவது சாயப்பா? எதனால் உனக்கு இதற்கு இத்தனை எச்சரிக்கை கொடுக்கின்றான் என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன் சாயப்பா உனக்கு வந்துவிட்டது. நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க வேண்டிய தருணம். இந்த சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கான அத்தனை நன்மைகளும் ஒரு சேர கிடைக்கும் அல்லவா? ஒரு கண்டம் வருகிறது என்றால் நிச்சயமாக அதிலிருந்து என் குழந்தை தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதிலிருந்து தன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டால் தன் கண் முன்னால் நடக்கக்கூடிய பல விஷயங்களை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சாயப்பா அவ்வளவு எளிதில் எதையும் என் குழந்தையிடத்தில் சொல்லிவிடுவதில்லை. என் குழந்தையிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு எளிதில் வேதனைப்படுத்தும்படி நான் நடத்துவதும் இல்லை. இன்று உன் அப்பா உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உன்னை பெரும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் வரப்போகின்ற பிரச்சனை என்னவென்று தெரியாமல் இருக்கும் வரை தான் ஒருவருக்கு கஷ்டம். வரப்போகின்ற பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொண்டால் அதன் பிறகு யாருக்கும் இங்கு கஷ்டம் என்பது தொடர்ச்சியாக இருக்காதல்லவா? யாருக்குமே இங்கு பிரச்சனைகள் நிரந்தரமாக இருப்பதா? அதனால் சாயப்பா இன்று உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக உன்னை நீ தெளிவுபடுத்திக்கொள். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை நன்மைப்படுத்தட்டும். என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். நடப்பதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டாய். இனி வருகின்ற விஷயங்களையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டாய். உன்னோடு உன் அப்பா உன்னை வழி நடத்துகின்றான் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கைதானே இத்தனை காலமும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நம்பிக்கைதானே இத்தனை காலமும் உனக்கான அதிசயங்களை எல்லாம் உன் கண்முன்னால் நடத்துகின்றது. அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ள என் குழந்தை நீ எப்பொழுதும் தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி உனக்கென்ன, எந்த சூழ்நிலையிலும் சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எதையும் எண்ணி வருத்தம் கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் உன்னை சுற்றி இருந்த எத்தனை பேர் கைகொட்டி ரசித்தார்கள் தெரியுமா? நீ எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி எண்ணி கண்ணீர் வடிக்கும் பொழுது அல்லது ஏதாவது ஒரு நிலையில் இருந்து ஒதுங்கும் பொழுது எத்தனை பேர் உன்னை பார்த்து கைகொட்டி சிரித்தார்கள் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, உனக்கு தெரியாது. ஏனென்றால் நீதானே இந்த சூழ்ச்சிகளுக்குள் தானாகவே வந்து சிக்கியிருக்கிறாய். நீதானே இந்த சூழ்ச்சிகளுக்குள் வந்து தானாகவே இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாய். இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாய். வருத்தப்படட்டும், வேதனைப்படட்டும் என்று சொல்லி என் குழந்தை நீதானே இதற்குள் சிக்கியிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எப்படி உனக்கு தெரியும்? உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக இதையெல்லாம் உன்னால் ஒரு பொழுதும் தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு பொழுதும் உன்னால் இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியாது. உன்னை தேடி வருகின்ற இந்த மாற்றங்கள் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டாலே அது போதும். இனி எல்லா நேரமும் நீ எதிர்பார்த்தது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கட்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் முன்னால் வந்து உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தை உனக்குள் உருவாக்கி கொடுக்கும் பொழுதுதான் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை பற்றிய அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நாம் எதற்காக ஆசைப்பட்டோமோ அதுவெல்லாம் நமக்கு எப்பொழுதும் நல்லபடியாக கிடைத்தது என்று சொல்லி என் குழந்தை இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நாம் இதிலிருந்து எப்படி கடந்து வரப்போகிறோம் என்பதனை நீ புரிந்து கொள். நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டி வந்திருக்கிறது. உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள் வரப்போகிறது, மிகப்பெரிய கண்டம் வரப்போகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? எதிர்பார்த்த வெற்றி ஒன்று அதன் பின்னால் காத்திருக்கிறது என்ற அர்த்தம். நாளைய விடியலானது உன் சுதந்திரத்தை உடைய விடியல். இந்த சுதந்திர தினத்தில் என் குழந்தை நீ செய்ய வேண்டியது எல்லாம் என்ன தெரியுமா? தெய்வம் அத்தனை பேரும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அத்தனை தெய்வங்களும் உறுதியாக உனக்கு துணை நிற்கப் போகிறார்கள். அப்படியானால் இந்த நேரம் நீ செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் கவனமாக இருக்க வேண்டும். நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயத்திலும் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னோடு எதையும் நடத்திவிட உனக்கு தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? உன்னோடு உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுத்திட தெய்வம் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த வெற்றியும் கொடுக்கிறது என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்குமே என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. இனிமேல் உன்னை தேடி நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். தெய்வங்கள் அத்தனை பேரும் உன்னை கண்காணிக்கின்ற இந்த நேரம் நீ எக்காரணம் கொண்டு உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எந்த ஒரு நல்ல செயல்களையும் தவறான பாதைக்கு நீ அழைத்துச் சென்று விடக்கூடாது.
தவறான விஷயங்களை நோக்கி இதுவெல்லாம் பயணப்பட்டு விடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, தெய்வத்தின் பார்வை நம் மீது இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொண்ட பிறகு இது போன்ற தவறுகள் தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்து கொண்டிருப்பாயானால் தெய்வம் நிச்சயமாக என்னவென்று கண்டிக்கும் அல்லவா? தெய்வம் நிச்சயமாக என்னவென்று கேள்வி கேட்கும் அல்லவா? இதனை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உனக்குள் இருந்து உன் கண் முன்னால் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் சாயப்பா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற பல சோதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும், ஒட்டுமொத்த மாற்றத்தையும் முழுமையாக நம்பிக்கையாக கொடுக்கும். நிச்சயமாக என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தினாலும் இதை எல்லாம் கவனத்தில் கொண்டு நாளைய விடியலில் உன்னை சோதிக்க வருகின்ற சில மனிதர்களிடத்திலும் இருந்து உன்னை நிச்சயமாக நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சோதிக்க வருகின்ற இந்த மனிதர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை துன்பங்களையும் ஒரு சேர கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் நீ கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற காலங்களை எல்லாம் இவர்கள் கண்குளிர கண்டிருக்கிறார்கள். அதனால்தான் உனக்கு எல்லாவற்றையும் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிக்கிறார்கள். இவர்களுடைய சிந்தனைகளும் இவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நடந்துவிட்டது என்றால் உன்னை பார்த்து சந்தோஷப்படுகின்றவர்கள் இவர்களாகத்தான் இருக்க முடியும். அது மட்டுமல்ல, தேடி தேடி வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட நினைக்கிறார்கள். தேடி தேடி வந்து உனக்கு வேதனைகளை கொடுத்துவிட நினைக்கிறார்கள். எதையும் உன் முன்னால் கொண்டு வந்து இவர்கள் நிறுத்த நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இழந்துவிட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான அத்தனை நம்பிக்கையையும் மீட்டுக் கொடுக்கும் அல்லவா? இவர்கள் இப்படித்தான் உனக்கு எப்பொழுதும் சோதனையை கொடுத்து கொண்டிருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நிலையை உன்னால் நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும். இந்த சூழ்நிலையை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இனி என் குழந்தைக்கு இந்த சாயப்பா சொன்னது போல யாரால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நீ கவனத்தில் கொண்டு, யார் உனக்கு துன்பங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ நினைவில் கொண்டு எப்பொழுதும் உனக்குள் நினைவு வைத்துக்கொள். சரியானவை எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும். சரியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக என்னவென்று உனக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நல்லது நடக்கும். இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்ட பிறகு உன் வாழ்க்கை நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் சென்று விடுவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை கொடுக்காமல் நான் சென்று விடுவேன். இனி நடக்கின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த தீய மனிதர்களிடத்தும் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். எல்லாமுமே உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கிவிடு.
இனிமேல் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக அடையத்தான் போகின்றோம். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நீ இந்த வாழ்க்கையில் முழுமையாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். சாயப்பா சொன்னது போல வேண்டுமென்றே உன் முன்னால் நின்று ஒருவர் உனக்கு வேதனைகளை கொடுக்க துணிகிறார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் அவர்களின் முன்னால் உன்னுடைய தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. உன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்கின்ற நிலை மட்டும் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நீ இழந்து விட்டதாக மாறிவிடும். அத்தனை விஷயங்களையும் நீ இனிமேல் ஒரு பொழுதும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பது போல உன்னுடைய நிலை மாறிவிடும். இப்பொழுதாவது இதையெல்லாம் நீ புரிந்து கொள். துணிந்து விட்டதை உறுதி செய்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா உனக்கானவற்றை எல்லாம் நிச்சயமாக செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னிடத்தில் எந்த ஒரு கண்டத்தையும் நான் நெருங்க விடமாட்டேன். உனக்கானது நிச்சயமாக நடந்தே தீரும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.